நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பல பிரச்சனைகளுக்கு காரணம் பணம் தான். அந்த பணத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை உண்மையான உறவுகளுக்கும் உண்மையான அன்புக்கும் நாம் கொடுக்கறதில்ல. இந்த உண்மையை நாம் உணர்ந்தாலே போதும், நம்ம வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். திருமணம் முடிந்து ரிசப்ஷன் நடந்து கொண்டிருந்த போது நண்பர்களுக்காகவும் வந்திருந்த உறவினர்களுக்காகவும் போலியாக சிரித்து கொண்டிருந்தான் சிவா. மனம் இன்னும் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. புது மனைவி புதுப்புடவையுடன் அடிக்கடி ஓரக்கண்ணால் பார்த்தபோது எங்கோ நெருடியது. நண்பர்கள் பரிசு பொருட்களை கொடுக்கும் போதும் கூட நின்று வீடியோ எடுத்துக்கொள்ளும் போதும் அவர்களோடு சில சில விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கும் போதும் சிவாவின் கண்கள் அந்த கல்யாண கூட்டத்தில் கல்யாணியை தேடிக்கொண்டிருந்தது. நான் இன்விடேஷன் கூட கொடுக்கல, எப்படி என் திருமணம் இவளுக்கு தெரிந்தது? ஒருவேளை பெண் வீட்டாருக்கு உறவோ? என் மனைவி தேவியிடம் இவள் எல்லாவற்றையும் சொல்லியிருப்பாளோ? என் வாழ்க்கை. இதெல்லாம் என் தோழிகள் என்று தேவி அறிமுகப்படுத்தி வைக்க, ஆ என்று திரும்பியவன் வலுவாக சிரிப்பை வரவழைத்து கொண்டு ஹலோ சொன்னான். இது கவிதா, மோனிஷா, கலா, புவனா என்று வரிசையாக அறிமுகப்படுத்திய போது, என்ன சார் எங்க கூட பேசக்கூடாதென்று ஏதாவது சபதம் எடுத்திருக்கிறீங்களா என்று கேட்டாள் மோனிஷா. ச்ச, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்று சொல்லும்போது வியர்த்து கொட்டியது சிவாவிற்கு. உங்களுக்கு ஏன் சார் வியர்த்து கொட்டுது இப்படி? ஏண்டி தேவி, உன் கணவருக்கு கொஞ்சம் தொடச்சி விடேண்டி என்று புவனா சொல்ல எல்லோரும் சேர்ந்து சிரித்தனர். அந்த சிரிப்பிலும் கலந்து கொள்ள முடியாமல் தத்தளித்த சிவா திரும்பவும் கூட்டத்தில் கல்யாணியை தேடினான். அப்போது திடீரென்று கல்யாணி முன்னேறி வருவது தெரிந்து டென்ஷன் ஆகி போனான் சிவா. என்னை விரட்டி விரட்டி காதலிச்சுட்டு காரும் பணமும் கொண்டு வர்ற பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க போறியா? உன்னை சும்மா விட மாட்டேன் சிவா, உன் கல்யாணத்தை நிறுத்தியே காட்டுவேன். முடியலைன்னா உன் மானத்தை வாங்கி நீ வாழ்நாள் முழுவதும் நிம்மதி இல்லாமல் இருக்க செய்வேன். என் மனசுல வளர்ந்த காதலோட வலிமை வெறியா மாறி உன்னை பழிவாங்கும். கல்யாணி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு நீ கதறி அழுதாலும் காமுகனே இனி உன் வாழ்க்கையில நிம்மதியே கிடையாது என்று கல்யாணி அந்த இறுதி சந்திப்பில் அழுது அவன் சட்டையை பிடித்திழுத்து கதறிவிட்டு போனது நினைவிற்கு வந்தது. கல்யாணி மேடைக்கு வந்து அவளை ஒரு கணம் பார்த்துவிட்டு தேவி பார்க்க அவனை பார்த்து சிரித்தாள். சிவாவிற்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்க ஆரம்பித்தது. இவள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். இவளிடம் நான் சரியான காரணகர்த்தாக்களை விவரமாகச் சொல்லியும் இவள் என்னை புரிந்து கொள்ளவில்லை. இப்போது என்ன செய்ய போகிறாள்? நான் எழுதிய கடிதங்கள் அனைத்தையும் எடுத்து வந்து எல்லோரிடமும் காட்டப் போகிறாளா? நாங்கள் எடுத்த போட்டோக்களை ஒவ்வொருவரிடமும் காட்டி என்னை சந்தி சிரிக்க வைக்கப் போகிறாளா?
கல்யாணி, நாம் இணைய முடியாமல் போனதற்கு நான் சரியான காரணங்களை விளக்கி கூறிய பிறகும் நீதான் புரிந்து கொள்ள மறுத்துவிட்டாய் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போதே அருகில் வந்த Kalyani, hi Siva, happy married life என்று கையை பற்றி குலுக்கினாள். அவனுக்குள் உடலெங்கும் உதறல் எடுத்தது. என்னை உன் மனைவியிடம் அறிமுகப்படுத்தி வைக்க மாட்டாயா என்று கேட்டாள். ம். என்ன? அதெல்லாம் தேவி, இது கல்யாணி, என் தோழி என்று அருகில் நின்ற தேவியிடம் வார்த்தை குளறலாக சொல்லி முடித்தான் சிவா. வணக்கம், எப்படி இருக்கீங்க? குடும்பத்தோடு வரக்கூடாதா என்று கேட்டாள் தேவி சிரித்தவாறு. குடும்பம் வரவேண்டியதுதான், சூழ்நிலை சரியில்லை என்ற கல்யாணி, ஆ மறந்து போய்விட்டது, உங்களுக்கு ஒரு கல்யாண பரிசு கொண்டு வந்தேன் என்று கையில் இருந்த தாஜ்மஹால் பொம்மையை தேவியிடம் கொடுத்தவள், எப்படி இருக்கிறது என்றாள். ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு தாஜ்மஹால்னா ரொம்ப பிடிக்கும் என்றாள் தேவி. கல்யாணி சிவாவின் முகத்தை பார்க்க சிவா தலையை குனிந்து கொண்டான். வேறு நண்பர்கள் அருகில் வந்து பரிசு பொருட்கள் தர கல்யாணி ஒதுங்கி இறங்கிச் சென்றாள். சிவாவிற்கு டென்ஷன் தெளிந்து மெதுவாக சுபாவ நிலைக்கு வர கொஞ்சம் நேரமாகிவிட்டது. நண்பர்களும் உறவினர்களும் வந்து போய்க் கொண்டிருக்க சிவாவிற்கு தெரியும்படியாக ஒரு நாற்காலியில் அமர்ந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடித்துக்கொண்டு கையை ஆட்டினாள் கல்யாணி. திரும்பவும் கல்யாணியை பார்த்தவன், ஏன் இவள் இன்னும் போகவில்லை என்று வெறுத்து போனான் சிவா. ரிசப்ஷன் முடிந்து எல்லோரும் கிளம்பிவிட உறவினர்கள் பரிசு பொருட்களை எடுத்துக்கொண்டு வீட்டினுள்ளே கொண்டு வைக்க தேவி உள்ளே போய்விட தனியாக நின்ற சிவாவிடம் திரும்பவும் வந்தாள் கல்யாணி. என்ன கல்யாணி? பேச்சு வர மறுத்தது சிவாவிற்கு. பயப்படாத சிவா, முதல்ல உன்னை பழிவாங்கத்தான் நினைச்சேன். அப்புறம்தான் ஒருவர் வாழ்க்கையை ஏன் வீணா கெடுக்கணும்னு தோணுச்சு. நீயாவது நிம்மதியா வாழ வேண்டும் என்று வாழ்த்து விட்டு போக வந்தேன். இவ்வளவு நேரம் என்னை பார்த்து பயந்தாயே, அதுவே நான் கொடுத்த தண்டனையாக இருக்கட்டும். இனிமேலாவது, சாரி, அடுத்த ஜென்மத்திலேயாவது இப்படி யாரையும் காதலிச்சு விட்டு கைவிட்டுறாத. வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் கல்யாணி. அவள் போவதையே பார்த்து கொண்டிருந்த சிவாவின் கண்ணில் நீர் முத்து திரண்டிருக்க, என்னாச்சு என்று கரிசனமாக கேட்டாள் அங்கு வந்த தேவி. ஒண்ணுமில்ல, தூசி விழுந்துருச்சு என்றான் சிவா கண்களை துடைத்து கொண்டு.